நம்ம கார்த்திக் நல்லா யோசிச்சு பார்த்து சரியான முடிவோட வந்து போயினா இப்போ அஞ்சலியோட அம்மா வீட்டுக்கு போக ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா அங்க போய் தான் இந்த அஞ்சலிய இன்னும் வந்து போயினா பயங்கரமான வழி பண்ணணும் இல்லையா? அதுக்காக தான். அது மட்டும் இல்லாம கார்த்திக் கிட்ட நம்ம இலக்கியாவும் கௌதமா இருந்தாலும் சரி, ஜானகியா இருந்தாலும் சரி, ஆரம்பத்துல இருந்தே அஞ்சலி நல்லவ கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அஞ்சலியோட முழு சுயரூபமும் இப்போ வெளியே வந்துடுச்சு. அதாவது வேற யாருக்காச்சும் வேணா கூட வந்து போயினா தான் கர்ப்பமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா போய் சொல்லலாம். ஆனா கட்டின புருஷங்கிட்டயே தான் கர்ப்பமா இருக்க, ரெட்டை குழந்தைய சுமந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நாடகமாடி எவ்வளோ பெரிய விஷயத்தை எல்லாத்தையுமே அதாவது சாதாரணமா வந்து போயினா அவ வந்து நிறைவேற்றிட்டு இருந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சுக்கிட்டு இப்போ பயங்கர கோவத்தோட வந்து போயினா நம்ம கார்த்திக் இருந்துட்டு கையில ஒரு பத்திரத்தோட வந்து போயினா அந்த வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. அது என்ன பத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் இருந்துட்டு கார்த்திக் கிட்ட வந்து இப்போ என்ன சொல்ற ஒன்னே ஒன்று தான், அஞ்சலி வந்து இப்போ என்ன இவ்வளோ ஏமாத்தினதுக்கு அப்புறமா அஞ்சலி வேணுமான்னு சொல்லிட்டு வந்து முடிவு பண்ணிக்கோ கார்த்திக். ஏன்னா நீ வந்து இப்போ என்ன வாழ போற, அடுத்தது அவ என்னென்னலாம் ஃப்ராடுத்தனம் பண்ண போறான்னு சொல்லிட்டு நமக்கும் தெரியாது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கொஞ்சம் வந்து இப்போ என்ன நம்ம கார்த்திகே எல்லாத்தையுமே தெளிவாக வந்து எடுத்து சொல்றாங்க. அதே சமயம் நம்ம கார்த்திக் வந்து இப்போ என்ன, அண்ணா எனக்கு எல்லாமே தெரியும்ண்ணே, நீங்க வந்து இப்போ என்ன கொஞ்சம் நேரம் இருங்க, நான் வந்து இப்போ என்ன என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அடுத்து யோசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு ரூம்குள்ள போயிட்டு வந்து இப்போ என்ன இப்போ அந்த ரிப்போர்ட்ஸ்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அதாவது ஏற்கனவே கர்ப்பமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்ன ரிப்போர்ட்டு, அஞ்சலியோட வயித்துல ரெட்டை குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன அதில் எழுதி இருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்கேனிங் ரிப்போர்ட்டு, இது எல்லாத்தையுமே வந்து இப்போ என்ன பார்த்து பயங்கரமா வந்து இப்போ என்ன கண் கலங்கி உட்கார்ந்துட்டு இருக்காரு. கடைசியில தான் அதுக்குள்ள இன்னொரு ரிப்போர்ட் கிடைக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சலி ஆரம்பத்துல அந்த டாக்டர் வந்து இப்போ என்ன ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க இல்லையா, உன்னால கர்ப்பமே ஆக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அந்த ரிப்போர்ட்டை கையில் எடுத்து பார்த்து பயங்கரமா வந்து இப்போ என்ன அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிடறாரு. கடைசியில தான் நம்ம கார்த்திக் இருந்துட்டு அந்த ரிப்போர்ட்டை எடுத்துட்டு நேரா அவங்க அம்மா வீட்டுக்கு போறாங்க. கூடவே இன்னொரு ஒரு பத்திரத்தையும் எடுத்துட்டு போறாங்க. அதாவது Divorce நோட்டீஸ் இருக்கு பாத்தீங்களா, அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கார்த்திக் இருந்துட்டு எல்லாத்தையுமே ஃபில் பண்ணி அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா Divorce பண்ணுறதுக்காக நேராக போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் நிற்க ஆரம்பிச்சுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே போனதுக்கு அப்புறமா அவங்க அம்மா இருந்துட்டு ரொம்ப துள்ள ஆரம்பிச்சிடறா. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிந்தாமணி இருந்துட்டு, மாப்பிள்ள இல்லை மாப்பிள்ள, என் பொண்ணு கர்ப்பமாக தான் இருந்திருக்கா, ஆனால் இங்கே இவங்க எல்லாருமா சேர்ந்து ஏமாத்துறாங்க மாப்பிள்ள அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது தான் அந்த ரிப்போர்ட்டை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இந்த அதாவது சிந்தாமணியை வந்து பார்த்தீங்கன்னா அடி அடி நடிச்சு வெளுத்து கட்ட ஆரம்பிச்சுறாங்க. இங்கே பாருங்க, ஏற்கனவே உங்க பொண்ணுக்கு தெரிஞ்சுதான் இத்தனை நாளா ஏமாத்திட்டு இருந்திருக்கா, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ என்ன சர மாதிரியா அடி விழும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவங்க அம்மாவை சைலண்டா இருக்க சொல்றாங்க. ஒரு பக்கம் வந்து இப்போ என்ன இப்போ அஞ்சலி திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா. இங்க எதுக்காக வந்தேன்னு சொல்லிட்டு தானே பாக்குறீங்க, இந்தாங்க நான் வந்து இப்போ என்ன Divorce பத்திரத்துல கையெழுத்து போட்டேன், நீயும் கையெழுத்து போட்டுதான் ஆகணும், வேற வழியே கிடையாது, உனக்கும் எனக்கும் இனிமே எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த Divorce நோட்டீஸை வந்து இப்போ என்ன கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இந்த அஞ்சலி திரு திரு திருன்னு முழிக்கிறா. அவளுக்கு இப்போ கூட வந்து போயினா கார்த்திக் தன்னை விட்டு போனது பிரச்சனையே கிடையாது, அந்த சொத்து அவ்வளோ சொத்து வந்து போயினா நம்மளை விட்டு போயிடுச்சே அப்படின்ற ஒரு கவலை தான். அதாவது அவ வந்து போயினா இருக்கிற சொத்து, அதாவது நம்ம கார்த்திக்கு கிடைக்கக்கூடிய சொத்தை வச்சுட்டு அமைதியா இருந்திருந்தா அப்படின்னா பிரச்சனையே கிடையாது.
மொத்த சொத்துக்கும் ஆசைப்பட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அல்பாயுசுல போற மாரி இங்க ஒண்ணுமே இல்லாம உட்கார்ந்துட்டு இருக்கா. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.